அப்புறம் நம்ம கொட்டாக்கு போவோம் வாங்க

நம்ம மொட்டை டேவிட்டு புதுக்கோட்டை ஜோ புரூஸ்லி இவங்க எல்லாம் ட்ரம் இப்ப பெரிய ஆளுங்க ஆரம்பத்துல எப்படி இருந்தாங்க தெரியுமா சின்ன பிள்ளைகளா இருந்திருப்பாங்க சரின்னு சொல்லுப்பா ஒத்துக்கப்பா ஆமாப்பா ஒத்துக்கப்பா அட சரின்னு சொல்லப்பா ஒத்துக்கப்பா மெட்ரா ஆறு லட்சத்தி பதிமூணு உலகம் புரியாத அப்பனுக்கு உலகத்தை புரிய வச்ச மகன் சண்முக சுந்தரம் எழுதி கொண்டது நான் மெட்ராஸில் சுகமாக இருக்கிறேன் இனிமேல் நான் கையால் தொடமாட்டேன் கத்து வருகிறேன் கூடிய சீக்கிரம் ட்ரம் பட்டில் நான் யார் என்பதை காட்டுகிறேன் நம்ம பிளட் இல்ல ஏதோ ஒரு வாக்கியத்தை வாய்ச்சால் தான் சரதான் இப்படிக்கு சண்முகசுந்தரம் கேரா பொட்டி டேவிட் நம்பர் எட்டு மரியா தெரு ராயபுரம் சென்னை குறிப்பு いや தேடி வராதே வந்தால் ஓட விடுகம் புலிக்கு பிறந்தது கோபாகுமா நம்ம பயமாகுது என்ன சமாச்சாரம் பக்ரிசாமி கொண்ணு நல்லா படிச்சிருக்கா சரி வாய்க்கு தூஷம் நல்லா சமைச்சு போடுவான் சரி கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் நான் இன்னும் பையனை கலக்கல அவனை கலந்து உனக்கு ஒரு முடிவை சொல்ற ரொம்ப சந்தோஷம் பையன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான் பையன் மெட்ராஸ்ல பெரிய மியூசிக் பார்டியில ட்ரம் ஒட்டு வாசிக்கலாம் ட்ரம் ஒட்டு ハハハハ Ada apa? Ada apa? Ada apa?

இழுத்துக்கிட்டு போறேன் டே சண்முக சுந்தரம் உன் வாழ்க்கை இப்படியாரா போகணும் நீ வாசிச்ச காட்சியை பார்த்துட்டு தாண்டா நான் நான் வாரேன் இதத்தான் எழுதினியா பெரிய மீட்டிங் பார்த்தீங்க அப்பா பார்த்திய பத்தி தப்பா பேசாத பெரிய பாட்டு பெரிய பாட்டு தான் அவங்க ஒழுங்கா தான் ட்ரம்பெட்டு கத்து கொடுத்தாங்க நான் போய் எல்லா மியூசிக் தியேட்டரையும் பார்த்தேன் எல்லா பாட்டுலயும் ஒரு ட்ரம்பெட்டு பயிர் இருக்காங்க வேற கிடைக்கல கையில உள்ள காசும் போச்சு பட்னி வேற வழியே இல்ல என்ன பண்றது அப்புறம் தான் எல்லாரும் ஐடியா சொன்னாங்க ட்ரம்பெட்டை வாசி வாசி நீ செத்துறாத செத்தவங்களுக்கு இத வாசி நீ உயிரோடு இருப்பேன் அப்பா அன்னைக்கு ஆரம்பிச்சப்பா அமோக நடக்குதுப்பா அப்பா உனக்கு கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே தொழில் நடக்குது எனக்கு தினம் ரெண்டு வாட்டி நடக்குதுப்பா சில சமயம் மூணு நாலு விழுந்துருது போய் தொழில் செய்ய முடியலப்பா அப்பா நான் இப்படி இருக்கிறது எங்கிட்ட வேலை கத்துக்கிட்டவங்க எல்லாம் இன்னைக்கு இதே நல்ல ராசி மூக்க பாட்டாலே தெரியுது ஐயா இவன் எனக்கு ஒரே மகன் இந்த மாதிரி இருந்தாங்கன்னு எங்க ஆளுகல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க இவனை நம்பி நான் வாக்கு கொடுத்து வந்துருத்த ஐயா தயவு செய்து இவனை எங்க கூட அனுப்பி வைங்க

ஒரு அறுபதாம் கல்யாணத்துக்கு புரோகிராம் பண்றதா ஒத்துக்கிட்டேன் என்கிட்ட டம்பட்டு வாசிக்கிறவன் ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான் போனவன் போனவன் தான் வரவே இல்லை தயவு செஞ்சு டிரம்பட்டு மட்டும் நாளைக்கு நீ வாசிச்சிருப்பா தப்புங்க வேற வச்சுங்க இந்த ஊர்ல ட்ரம்பட்டு வித்துவான்னு ஒண்ண விட வேற யாரு இருக்கா அதெல்லாம் சரிதாங்க என்ன இந்த ஊர்ல இதை பார்த்துட்டு நாளைக்கு அதுல பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க கூட்டத்துல தெரியாது வேண்டாங்க தப்பு அவருக்கு நான் நாளைக்கு வாசிக்காட்டி இன்னொரு நாளைக்கு வாசிக்காமலா போயிட போறேன் நம்புங்க நீங்க நினைக்கிறது மாதிரி இல்ல அவருக்கு ஆயுசு ரொம்ப கெட்டி எண்பத்தி வயசு வரைக்கும் கவலைப்படவானு ஜோசியர் சொல்லிவிட்டாரா நான் வந்த மூர்த்தம் உனக்கு மூர்த்த கச்சேரியா வருது ஒத்துக்கலாம் தெய்வம் தெய்வம் அப்புறம் என்ன அது சரி நாளைக்கு எங்களுக்கு தெம்பட்டு தேவைப்படுச்சு என்ன செய்யுது தான் உங்களுக்கு புரோகிராம் இல்லையா இவ்வளவு பெரிய ஊர்ல புரோகிராம் இல்லையா எப்படி நிச்சயமா சொல்ல முடியும் ஒரு நம்பிக்கையில தான் சொல்றேன் தெய்வம் எங்களை எல்லாம் அப்படி கைவிட்டாவே சரி நம்புறேன் என்னப்பா ஒத்துக்கலாமா வேஷா வேஷா நல்லா இருக்கு தீர்க்காயிசாயிருமா சுகமா இருக்க குழந்தைங்களே நீங்க எல்லாம் என் அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்தினது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கேன் என் எல்லாம் கண்குளிர பாப்பேன் அவங்க குழந்தைகளையும் கண் குளிர பார்ப்பேன் ரெண்டு வாட்டி எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது அதுல எல்லாம் தப்பிச்சிட்டேன் ஏன் நீங்க வாழ்த்துறத நான் காது குளிர தான் எனக்கு இப்ப சாவே கிடையாது எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருப்பேன் இப்ப எனக்கு சாவு கிடையாது ஆரோக்கியமா இருப்பேன் ஆனந்தமா இருப்பேன் நான் அப்பவே சொன்னல்ல என்ன கூப்பிடாதன்னு கேட்டியா ஜோசியர் சொன்னார எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கவலை இல்லைன்னு அது ஜோசியர் எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருப்பாரு இவர் இல்ல நீ எதையுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டியே நம்ம சுந்தரம் இந்த பாரு நான் வந்த முகூர்த்தம் எனக்கு முகூர்த்த கட்சியே கிடைச்சிருக்க நீ முகூர்த்தம் அது நின்று போச்சு இப்ப என்ன இந்த டைப்பை நிப்பாட்டி விட்டு நம்ம டைப்பை ஆரம்பிக்க வேண்டியதான் அவ்ளதா காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது